அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இரண்டு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் நேற்றைய தினம் கோயம்புத்தூரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது ரஜினி அவர்களுக்கு இல்லாத கூட்டமாக தளபதி விஜய் அவர்களுக்கு வரப்போகுது. ரஜினி அவர்களாகட்டும், அஜித் அவர்களாகட்டும், நயன்தாரா அவர்களாகட்டும், இவங்களுக்கெல்லாம் இல்லாத கூட்டமாக விஜய்க்கு வரப்போகுது. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கூட்டம் தெரியுமா? அந்த கூட்டத்தை அவங்க தனிப்பட்ட முறையில் தன்னோட சுயநலத்துக்கு இது ஒரு நாள் கூட பயன்படுத்தினது கிடையாது. அப்பேற்பட்ட அவங்களும் அப்படி இருக்கும் பொழுது விஜய் தன்னோட ரசிகர்களை தன்னுடைய சொந்த பயனுக்காக சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறாரு அப்படின்ட்டு நேற்றைய தினம் சீமான் அவர்கள் கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு. இதை பத்தியும் திருச்சியில நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா திருச்சியில தளபதி விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் போயிருந்தார் இல்லையா? அந்த சுற்றுப்பயணத்துல பேசிட்டு இருக்கும் பொழுது கூட்டத்துல ஒரு டிவிகே தொண்டர், தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகர் ஒருத்தர், சீமான் ஒழிக, சீமான் சாக வேண்டும் அப்படின்ட்டு பயங்கரமா கூச்சலிட்டு கத்தி பயங்கரமா ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாரு, பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த ஒரு நபர் சொன்ன விஷயங்களை பத்தி இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஆல்ரெடி நான் முன்னாடி சொன்ன மாதிரியே அந்த பொதுக்கூட்டத்துல இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா சீமானுடைய இந்த பேச்சுக்கு எதிராக தளபதி விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தளபதி விஜய் அவர்களுக்கு கூட்டம் வந்து கம்மியா உங்களுக்கு தெரியுது, மாநாட்டுல கூட்டின கூடின கூட்டத்தை நீங்க பாத்தீங்களா, அந்த கூட்டம் இது வரைக்கும் தல நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தவிர வேற எந்த கட்சியினுடைய மாநாட்டுக்காவது இந்த மாதிரியான ஒரு கூட்டம் வந்துச்சா அப்படின்ட்டு டிவிகே ரசிகர்களாகட்டும், டிவிகே தொண்டர்களாகட்டும், இவங்க எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு கொஸ்டினை முன்வைக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அடுத்து தளபதி விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் இவ்வளவு பெரிய கூட்டம் மாநாட்டில் வந்து வந்திருக்கு. இது எல்லாமே காசு கொடுத்து கூட்டின கூட்டமோ அல்லது வந்து கோழி பிரியாணி கொடுத்து கூட்டிய கூட்டமோ கிடையாது, இது எல்லாமே அன்பால வந்த கூட்டம் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இப்போ சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய இடங்களுக்கு கூட யாரையும் வந்து நாங்கள் வாண்டடா வான்னு கூப்பிடல, எல்லாருமே வந்து தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகர்கள். ஸோ அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களை பார்க்கணும், என்ன சொல்றாங்கன்னு கேட்கணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு அங்க வந்து தளபதி விஜய் அவர்களை அன்புடன் சந்திக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்காம, தளபதி விஜய் அவர்களிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம அங்க வந்து அவங்களோட அன்பை கொடுக்குறாங்க.
அப்படின்ட்டு டிவிகேவிலிருந்து டிவிகேனுடைய தொண்டர்களாகட்டும் டிவிகேனுடைய நிர்வாகிகளாகட்டும் அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த திருச்சியில் நடந்த அந்த சுற்றுப்பயணத்துல ஒரு டிவிகே தொண்டர் ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, சீமான் வந்து ஒளியணும், சீமான் வந்து சாவணும், சீமான் செத்தாதான் தமிழ்நாடு உருப்படும் அப்படின்ட்டு அந்த மாதிரி எந்த அளவுக்கு மோசமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு மோசமாக சீமான் அவ சீமான் அவர்களை பேசியிருக்காங்க. ஸோ பேசி அந்த ஒரு நபர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. எல்லாம் சரிதான். இப்போ சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒழிக ஒழிகன்னு கொத்துறாங்க, எல்லாம் ஓகே தான், நான் இல்லை தப்புங்கள. பட் ஆனா ஏன் இந்த அளவுக்கு சீமான் மேல ஒரு வன்மத்தை அவர் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இப்போ ஒரு கொஸ்டினா இருக்கு. சீமான் வந்து தளபதி விஜய் அவர்கள் அந்த அளவுக்கு பேசினாரு, அந்த அளவுக்கு இது பண்ணாரு. ஆனா சீமான் வந்து தளபதி விஜய் அவர்களை போய் சாவுடா அப்படின்னு எந்த ஒரு இடத்துலயும் சீமான் அவர்கள் சொல்லலை. ஆனா சீமான் அவர்களுடைய தொண்டர்கள் கூட இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி கே வார்த்தைகளை பயன்படுத்தினதில்ல. தளபதி விஜய் விஜய் வந்து சாகணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யாரும் பயன்படுத்தினதில்ல. சொட்ட மண்டைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்களா, அவங்களோட ஃபேஸை கட் பண்ணி ஃபேஸ் மாஃபியா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணதில்லை. ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றிருக்காங்களே தவிர மற்றபடி தளபதி விஜய் அவர்களை தவறாக வந்து அவங்க பேசினதில்லை, தவறான இந்த மாதிரி பேசினதில்லை. ஆனா இந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை இந்த அளவுக்கு கடுமையா பேசியிருக்காரு. அப்ப அந்த அளவுக்கு கடுமையா பேசியிருக்காரு அப்படின்னா சீமான் அவர்களுடைய பேச்சு எந்த அளவுக்கு இவங்களுக்கு வெறுப்புணர்ச்சி ஒரு தூண்டும் விதமா இருந்திருக்குன்னு பாருங்க. ஆனா பதிலுக்கு நானும் பட்டேன், இந்த டிவிகேவுடைய தொண்டர்களை மத்தியில் தொண்டர்களோட தொண்டர்கள் மத்தியில நானும் இது வரைக்கும் பார்த்திருக்கேன். பதிலுக்கு வந்து இவங்க சீமான் அவர்களுடைய பேச்சுக்கு ரீப்ளே பண்ணா பரவாயில்ல, பட் ஆனா இவங்க ரீப்ளே பண்றதில்ல. பதிலுக்கு இவங்க கெட்ட வார்த்தைகளை பயங்கரமா பயன்படுத்தி சீமான் அவர்களை திட்டுறதும், இந்த மாதிரி வாழ்க ஒழிக அப்புறம் வந்து சாவுக அப்படின்ட்டு இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி சீமான் அவர்களை பயங்கரமா விமர்சனி விமர்சனம் பண்றதும் தான் இந்த மாதிரி டிவிகே ரசிகர்கள் தற்போது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அவங்க இந்த மாதிரியான மாநாடாகட்டும் அல்லது வந்து இந்த சுற்றுப்பயணமாகட்டும் தற்போது வரைக்கும் நடந்த அனைத்து மீட்டிங்லையுமே பார்த்தீங்கன்னா டிவிகே தொண்டர்கள் இந்த மாதிரி பேட்டி கொடுக்க பேட்டி கொடுக்கும்போது சீமான் அவர்களை பத்தி இந்த மாதிரியான விஷயங்களை தான் சொல்றாங்களே ஒழிய அவங்க பேசக்கூடிய அந்த பேச்சுக்கு ரீப்ளே யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சீமான் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓ சீமான் அப்படி சொல்லியிருக்காரா, சரி இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும், இப்படித்தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க மைண்ட் செட்ல அது வர மாட்டேங்குது. சீமான் வந்து சாவணும் ஒழியணும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் அவங்களுக்கு இருந்து வருதுன்னா, இதை என்டிகேல இருக்கிறவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, ஓ சீமானை வந்து சாவணும் ஒழியணும்னு சொல்றானுங்கன்னா அப்ப இந்த அளவுக்கு கதறானுங்க, சீமான் வந்து ஒழியணும்னு சொல்லி கதறானுங்கன்னா அப்ப வந்து நம்ம சீமான் தான் பெரிய ஆளு, அந்த அளவுக்கு நம்ம சீமான் அவர்கள் டிவிகேக்கு குடைச்சல் கொடுத்துருக்காரு, அப்ப வந்து அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்ட்டு அந்த மாதிரி எடுத்து அந்த மாதிரியான ஒரு கோணத்துல அவங்க வந்து சீமான் அவர்களை பெரிய ஆளாக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதுக்கு அவங்க தகுந்த ரீப்ளே கொடுக்கணுமே ஒழிய இந்த மாதிரி தவறாக வந்து அவங்க வந்து பேசக்கூடாது, சரிங்களா? அப்படி பேசினா அது வந்து உண்மையிலேயே ஒரு முறைகேடான விஷயம், அது வந்து அநாகரிகமான ஒரு விஷயம். சரி மக்களே, சீமான் அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பத்தி சொன்னதை பத்தினி உங்களுடைய சரி மக்களே, சீமான் அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பத்தி இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதை பத்தியும் அதே மாதிரி அந்த டிவிகே தொண்டர் சீமான் அவர்களை இந்த மாதிரி கடுமையா விமர்சிச்சிருக்காரு, இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.